அண்ணா, இங்க பாருண்ணா, டென்னிஸ் பேட், வா விளையாடலாம்.
ஐ, டென்னிஸ் பேட்டா? சரி சரி, வா விளையாடலாம்.
அண்ணா, அங்க பாத்தியா, மோனிகா அக்கா நிக்கிறா.
மோனிகா, எங்க போற? சரி வா, நம்ம ஷட்டில் கார்க் விளையாடலாமா?
என்னது, ஷட்டில் கோர்க்கா? சரி வா விளையாடலாம்.
முதல்ல நான் சர்வீஸ் போடுறேன், நீ பேட் பண்ணு.
ம் சரி, நீ சர்வீஸ் போடுறதா இருந்தா நான் பேட்டிங் பண்றேன்.
ஐசக்கு, பேட்டை கொடு. இங்க பாரு, நானும் மோனிகாவும் விளையாடுறோம். நீ பால் வந்ததுன்னா பொறுக்கி போடணும், சரியா? அப்படி போ. மோனிகா, நான் போடுற சர்வீஸ்ல நீ ஒழுங்கா ஆடணும், சரியா?
இப்ப பாரு, நீ அடிக்கிறதுல நான் ஒவ்வொன்னுத்துக்கும் சிக்ஸ் அடிக்க போறேன்.
சிக்ஸா? இது என்ன கிரிக்கெட்டா? இது பேட்மிண்டன்.
ஏதோ ஒண்ணு, பால் பறக்குதுல.
அப்படியா? நீ என்ன சிக்ஸ் அடிக்கிறது? இப்ப நான் அடிக்கிறேன் பாரு.
ஐயோ, இந்த பிரபு உண்மையிலேயே எல்லா பாலுக்கும் சிக்ஸர் அடிக்கிறானே. இந்த பிரபுவை எப்படியாவது அவுட் பண்ணணும்.
ஆ, போடு போடு மோனிகா. இப்ப பாரு, இந்த வாட்டி டபுள் சிக்ஸ் அடிக்கிறேன்.
ஆ சரி சரி. அம்மா, புது காரா?
ஆமா மோனிகா, இப்பதான் ஷோரூம்ல இருந்து டெலிவரி எடுத்தேன். இரு இரு, நான் அப்பா கூப்பிட்டு காட்டிட்டு வரேன். என்னங்க, உங்களுக்காக நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க.
மோனிகா, ஆன்ட்டி தான் உள்ள போயிட்டாங்கல்ல, சரி வா, நம்ம ஷட்டில் கார்க்கு விளையாடலாம்.
ம்.
மோனிகா, சீக்கிரம் போடு, சிக்ஸ் அடிக்கணும்.
என்ன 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 சத்தம் இது? இது எங்க இருந்து கேட்டது? ஐயோ, என் புது காரு யாரு இப்படி உடைச்சது? ஐசக், நீ தான் என் காரை உடைச்சியா? அப்போ நீ உடைக்கலனா பிரபு உடைச்சா?
யார் அது அழுவுறது? ஐசக், ஏன்பா அழுவுற?
இங்க பாருங்க, உங்க பையன் என் புது காரை உடைச்சிட்டான்.
நான் உடைக்கல, பிரபு அண்ணன் தான் உடைச்சா.
பிரபு, நீ தான் என் கார் கண்ணாடி உடைச்சியா?
ஆன்ட்டி கோவப்படாதீங்க, இருங்க, காரை நான் சரிப்படுத்திடுறேன்.
பிரபு, உனக்கு வண்டிய சரி பண்ண தெரியுமா?
ஆ தெரியும் மோனிகா. சரி வா, வந்து வண்டியில உட்காரு. அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வண்டியை சரி பண்ணிட்டு வந்துடலாம்.
ம் சரி.
என்னது, ரவுண்ட் போயிட்டு வண்டியை சரி பண்ண போறீங்களா? மோனிகா, ஒழுங்கா வண்டியை விட்டு கீழே இறங்க.
நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? என் பையன் ரொம்ப உஷாரு. அவன் பத்திரமா எடுத்துன்னு போயிட்டு பத்திரமா எடுத்துன்னு வருவான். பிரபு, நீ போயிட்டு வாப்பா.
ஆ சரிங்கம்மா. மோனிகா ரெடியா? செம ஜாலியா இருக்க போகுது ரவுண்டு.
என்ன சரிம்மா, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, ஒழுங்கா வண்டி விட்டு இறங்கு.
மோனிகா இங்க பாரு, உங்க அம்மா நம்மள போகவே விட மாட்டேன்றாங்க. என்ன பண்றது? இரு இரு, வண்டி ரிவர்ஸ்ல எடுத்து போயிடுறேன்.
ஏய் நில்லு நில்லு, எங்க வண்டி ரிவர்ஸ் எடுத்துட்டு போற? ஐயோ, என் வண்டி எடுத்துட்டு போறானே.
அம்மா, அழுவாதம்மா, என் பையன் பத்திரமா எடுத்துன்னு போயிட்டு பத்திரமா எடுத்துன்னு வருவான்.
மோனிகா இங்க பாத்தியா, கார் நான் எவ்வளவு சூப்பரா ஓட்டுறேன்.
ஆமா பிரபு, செம்ம ஜாலியா இருக்கு.
செம ஜாலியா இருக்க மோனிகா. இரு இரு, நான் இன்னும் நல்லா வேகமா போறேன். ஹே
பிரபு, இவ்ளோ வேகமா போகாத. இவ்ளோ வேகமா போனா எனக்கு பயமா இருக்கு.
மோனிகா, நீ எதுக்கு பயப்படுற? அதான் நான் இருக்கேன்ல, நான் ரொம்ப பத்திரமா வண்டி ஓட்டுவேன் பாரு.
ஐயோ பிரபு, முன்னாடி பார்த்து ஓட்டு. அங்க பாரு மரம், வண்டி நிறுத்து.
ஐயோ, என்னன்னு சத்தம் தெரியலையே. ஐயோ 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 ஐயோ, என் காரை எப்படி கரம்பம் போச்சு கவுத்து போட்ட மாதிரி கவுத்து போட்டு வச்சிருக்கானே. பிரபு, இங்க பாருங்க, உங்க பையன் செஞ்ச வேலையை பாருங்க.
ஏமா நீ உன் காரை பத்தி கவலைப்படுற? என் புள்ள என்னாச்சோ தெரியலையே. பிரபு, பிரபு.
அம்மா அம்மா, எங்களுக்கு ஒண்ணும் ஆகல, நாங்க நல்லா இருக்கோம். மோனிகா, உனக்கு எதுவும் ஆகலல்ல?
ஆமாமா, எனக்கு ஒண்ணும் ஆகல, நானும் நல்லாதான் இருக்கேன்.
நல்ல வேலை உங்களுக்கு ஒண்ணும் ஆகல, காரு தானே உடைஞ்சது.
என் புது காரு.